இப்போ இவர் என்ன சொல்றாரு ஸ்டான்லி அவர்கள், ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும். அப்போ இவங்க என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, bible ல வந்து அந்த காலத்துல சொல்ற விஷயம் இந்த காலத்துல வேற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். என்ன, இயேசு கிறிஸ்து வாழ்றதுக்கு முன்னால கொடுத்த அர்த்தம் இப்போ இயேசு கிறிஸ்து வாழ்ந்து முடித்து அதுக்கப்புறம் நம்ம வாழ்ந்துங்கிற மாதிரி இப்போ என்ன அர்த்தம் கொடுக்குது இந்த விஷயம்? ராயன் யார் தேவன் யார் அப்படின்ற விஷயம் இவங்க என்ன சொல்றது விளக்கம்னா, ராயன் என்ன அது அரசாங்கம், தேவன் என்ன இது காணிக்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இதனால நமக்கு ஒரு பயணம் கிடையாது. ராயனுடைய கொடுத்துட்டா அரசாங்கத்துக்கு வரி கட்டிட்டா நமக்கு வியாதி வராது இருக்குதா? ஆர் ஸ்டான்லி வச்சிருக்கிற சர்ச்சுக்கு போய் காணிக்க போட்டா நம்முடைய வறுமை இல்லாத வாழ்க்கை வாழ்கிறோமா? இங்கே ராயன் என்பது எதுனா, ராயன் என்று ஒரு அர்த்தம் எது கொள்ளுதுன்னா நம்முடைய சரீரம் தான் ராயன். தேவன் எந்த ஒரு அர்த்தம் கொள்ளுதுன்னா நம்முடைய அறிவு தான் தேவன்.